திருச்சி சர்வதேச விமான முனையம் திறப்பு விழாவில் மோடி, ஸ்டாலின் என மாறி மாறி முழக்கமிட்ட திமுக, பாஜக தொண்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி சர்வதேச விமான முனையம் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விழாவில் உரையாற்றுவதற்காக பிரதம முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. தொகுப்பாளரின் அழைப்பை கேட்டதும் அங்கு திரண்டிருந்த பாஜக தொண்டர்கள் மோடி மோடி என முழக்கம் எழுப்பினார்கள். இதற்கு எதிராக விழா அரங்கில் கூடியிருந்த திமுக தொண்டர்கள் ஸ்டாலின் ஸ்டாலின் என கோஷமிட்டனர். உடனடியாக தொண்டர்களை பார்த்து கையசைத்த பிரதமர் மோடி அவர்களை அமைதிப்படுத்தினார். பாஜக, திமுக தொண்டர்கள் இடையே எழுந்த முழக்க மோதலால் விழா அரங்கில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
We request our Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M K Stalin, to address the gathering.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.